ஒரு பெரிய மனுஷன் உட்காந்துருக்காளே, சரி ஏதாச்சும் கேட்போம் செய்வோம். ஆஹா, இப்போ நம்மளுக்கு தெரியாமல் எல்லா வேலையும் நடக்குது. அந்த பிள்ளைகிட்ட கேட்டு நீ என்ன சொல்றது?
டிக்கெட்
அப்போ எல்லாமே அங்கதான் இருக்கு, சுச்சியெல்லாம் அங்கதான் இருக்கு.
இல்லை இல்லை,
சும்மாவே நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போனா பிடிக்காது.
நீ அதை சாக்கு வச்சுக்கிட்டு சண்டைக்கு வந்துக்கு இருக்காத.
நீ அடிக்கிற அடியில் டிக்கெட் போடுவா இப்போ பாரு.
என்ன வீட்டில் ஒருத்தரையும் காணா, நம்மளும் அப்பா இருந்து உட்காந்து உட்காந்து பார்க்குறோம், ஒரு ஜனத்தையும் காணா. நம்மளா உட்காந்து பார்த்துக்கு இருக்க வேண்டியதே. வீட்டுக்குள்ளே போனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய மனுஷன் உட்காந்துருக்காளே, சரி ஏதாச்சும் கேட்போம் செய்வோம். ஆஹா, காணாம். வீட்டுக்குள்ளே என்னமோ கசமுசம் கசமுசம் சத்தம் கேட்குது, என்னமோ டம்மு டம்முன்னுது. என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். என்ன இருந்தால் பேசி முடிச்சு வருவாங்கன்னு பார்ப்போம். ஆமாம், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுத்துட்டு போயிடுறாங்கல்ல, வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதே. அவ நல்லா உட்காந்து பேசி பேசி முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க? ஆ, போய் பார்த்துருவோம். இப்போ என்ன நம்ம மைந்தானா என்னன்னு பார்ப்போம். என்ன சொல்லியிருப்பாங்க, எதுக்கு வந்து பார்த்தோன்னா கேட்க போகிறாங்க. நம்ம கேட்காம யார் கேட்குறது? போய் கேட்போம். உள்ளுக்கு என்னதான் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஆமாம்,
ஏங்க ஊருக்கு போறோம்ல, இந்த பர்பிள் ட்ரெஸ் எடுத்து வைக்கவா? இது நல்லா இருக்கும்ல, சூப்பரா இருக்கும்ல?
ஆமாம் ஆமாம், நீ அதை அந்த பர்பிள் கலர் நீ ஆசைப்பட்டு எடுத்த, எடுத்து வச்சுக்க எடுத்து வச்சுக்க.
ஆ நல்லா இருக்கும், இதே எடுத்து வைக்கிறேன். அப்புறம் இந்த பிளாக் கலரு பிளாக் கலர் எடுத்து வைக்கவா?
ஆமாம்,
அதுவும் சூப்பரா இருக்கும்ல? ஆ நம்ம ரெண்டு பேரும் அப்படியே மேட்சா போட்டுட்டு இங்க பாருங்க, அப்படியே போறோம், நல்லா அப்படியே ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறோம், ஜாலியா இருக்கிறோம்.
பிளாக்கா என்கிட்ட ஒரு பிளாக் கலர் ஷர்ட் இருக்குது, அதையும் ம்.
என்ன பெரிய பெரிய பெட்டிகளாக இருக்குது, என்னன்னு போய் எடுத்து வச்சுக்கிருக்காங்க. நம்ம வந்தது கூட தெரியாமல் சீரியஸாக எடுத்து வச்சுக்கிருக்காங்க பாரு. அப்போ நம்மளுக்கு தெரியாமல் எல்லா வேலையும் நடக்குது. எப்படி நம்மகிட்ட வந்து தானே ஆகணும், நம்மகிட்ட கேட்கணும்ல. வரட்டும், பேசிக்கிடுவோம். வரவும் பேசிக்கலாம். வரட்டும் வரட்டும், என்னன்னு பார்த்துக்கிடுவோம். வரட்டும். என்னமோ என்னமோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னமோ கட்டில் நிறைய கிடக்கு, துணி மணி பூரா கட்டில் நிறைய கிடக்கு. எதுக்கு எடுத்து வச்சுட்டு மடிக்க அப்புறம் எடுத்து வைக்க இது வேலையா? இல்லை புது துணிகளை அள்ளிட்டு அள்ளிட்டு வந்து வச்சு புதுசாக நமக்கு தெரியாமல் இதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்களா? ம், பார்ப்போம். வரட்டும் வரட்டும். நம்மளும் இங்கே உட்காந்துக்கிட்டு ஆட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு வெட்டியை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதே. எதுவுமே நம்மகிட்ட கேட்கறது கிடையாது. இன்னொரு பெரிய மனுஷன் இருக்காளே செய்கிறாளே, எதுவும் கேட்கறது கிடையாது. இருந்தாலும் மகன் நம்மகிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டேன். பார்ப்போம், வரட்டும் வரட்டும். எப்படி இங்கே வந்து தான் ஆகணும், என்கிட்ட வந்து தான் ஆகணும். ஆனால் இவரும் வீட்டில் இருக்க மாட்டார், அங்கிட்டு இங்கிட்டு போயிடுவார். வந்தோம் சரி வீட்டில் இருந்தோம், என்ன செய்துக ஏது செய்துக பிள்ளை குட்டிக எதுவும் கேட்கறது கிடையாது. நம்மளே சொல்லி சொல்லிட்டு நம்மளே எங்கிட்ட கட்ட பேர் வாங்குறது. சரி, வரட்டும். ம், வர்றது மாதிரி தெரியலையே, கூப்பிட்டுருவோம் கூப்பிட்டுருவோம். ஆமாம், கூப்பிட்டாத்தேன் வசத்துக்கு வரும். எப்பா திருநாவுக்கரசு, என்ன செய்யறீங்க உள்ளுக்க? இங்கிட்டு வாங்க. சரி அம்மாட்ட வந்து உட்காந்து ஏதாச்சும் பேசணுன்னா இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உள்ளுக்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. வா வா.
அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஐயோ, அவங்ககிட்ட நான் விஷயத்த சொல்லவே இல்லையே.
ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க சொல்லாம இருந்தா அதெல்லாம் ஏன் மேலதாங்க பழிய போடுவாங்க. ஏன் டூருக்கு போறத என் மகன் சொல்லவே இல்ல.
இல்லை, டூருக்கு போகிற
ஆ அது எல்லாம் உன்னாலதான், இந்த பிள்ளைதான் சொல்லி கொடுத்துதான் வந்து பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, எங்கள் அம்மா நல்லவங்க.
அப்படிலாம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. மருமக பிடிக்காத மருமக கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னுவாங்க.
சரி, இப்போ என்ன சொல்ல கூப்பிட்றாங்க, இப்போ என்ன சொல்ல?
ஆ எனக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேனா? கம்பெனில இருந்தே ஃபேமிலியா தானே டூர் கூப்பிட்டாங்க, நீங்க அவங்களையும் தானே இப்போ கூப்பிட்டுருக்கணும். நீங்க ஏன் அவங்கள கூப்பிடவே இல்லை?
சரி, நம்ம போனால் புருஷன் பொண்டாட்டி போனால் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்குமே என்ன பெருசுகளை கூட்டிகிட்டு போனால் எங்கிட்டு?
ஆ ஆ ஆ அதுக்கு நீங்க அப்ப அவங்ககிட்ட சொல்லணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா என்னைய தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கெல்லாம் தெரியாது.
சரி விடு, என்னத்தையாவது சொல்லி கலப்பி விடுவோம்.
எனக்கு தெரியாதுப்பா. இது உங்க அம்மா வச்சு நீங்களாச்சு. என்னைய வந்து எதுவும் சொல்லக்கூடாது.
இந்த வரேம்மா, இந்த இந்த என்னத்தையாவது சொல்லு.
என்னைய எதுவும் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். என்கிட்ட பிரச்சனை வர வந்துச்சு எங்கனாலும் சுத்தி சுத்தி என்கிட்ட தான் பிரச்சனை வரும். வந்துச்சுன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன், பாத்துக்கோ.
டென்ஷன் ஆயிருவியா? சரி சரி, கூலாக இரு.
ஆமா.
எங்கே வெளியே டூருக்கு போகிறேன், சும்மா டென்ஷன் ஆகாத.
ம் ம்.
நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். என்னன்னு கூப்பிட்றா, பேசிட்டு வரேன். என்ன சொல்ல போகிறேனே தெரியலையே.
வா உட்கார்.
என்னம்மா
என்ன நான் ஒருத்தியமாக புலம்பிக்கிருக்கேன், நீ வாட்டுக்கு க ஒருத்தரும் கிட்ட கிட்ட வராமல் உள்ள.
நீங்கள் புலம்புறதா முணங்குனீங்க, அங்கே வரைக்கும் கேட்டுச்சு நீங்கள் முணங்குறது.
ஆ
அவள் கேட்டா என்ன அவங்க அம்மா அதை முணங்குறாங்க, ஏதாவது ச ஏதோ உங்களுக்கு ரெடி ஆகிக்கிருக்காங்க அப்படின்னு கேட்டா.
ஆ அந்த அந்த பிள்ளை கேட்டுச்சா? ஆ ஆ ஆ
நான் அப்படியே இந்த வந்துடுறேன், என்னன்னு கேட்டு வரேன், கூப்பிட்றாரு என்னன்னு கேட்டு வரேன் அப்படின்னு.
ஆ ஆ. நான் முணங்கினேனா? முணங்குறது மாதிரியே தெரியுது.
ஏன்
சரி, முணங்கினேன் முணங்கினேன். எங்கள் பேசுகிறதெல்லாம் முணங்குறது மாதிரி தப்பா இருக்கும்.
நீங்கள் முணங்குற மாதிரி இருக்கு.
ஆமாம், முணங்குறது மாதிரி தான் இருக்கும். என்னமோ இந்த சூட் கேஸு, பெரிய பெரிய சூட் கேஸு, இந்த சக்கரத்தை மாட்டிக்கிட்டு இழுத்துட்டு போவாங்களே, அந்த சூட் கேஸுகள்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன என்ன நடக்குது வீட்டுக்குள்ளே?
மேலே சூட்கேஸ் மேலே தானே இருந்துச்சு, அதை எடுத்து சும்மா பார்த்துக்கிருந்தோம்.
ஆ ஆமாம். ஆ
சரி என்ன மேலேயே இருக்குது, சரி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிருந்தேன்.
ஆ
சரி டூர் போகலாம் அப்படின்னு துணிமணிலாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
சரி. ஆ டூர் போகிறீங்களா?
ம்
எந்த ஊருக்கு டூர் போகிறீங்க?
இங்கே தான் பக்கத்தில் டூர் போகிறோம்.
ஆ பக்கத்தில் எங்கே இந்த அங்கனக்குள்ளே அந்த இந்த பிள்ளைய சின்ன பிள்ளைய விளாட்றதெல்லாம் போட்டிருக்காங்களே, அங்கேயே அத்தனை இந்த இந்த பெட்டிகளை தூக்கிட்டு போகிறீங்க?
இது பக்கத்தில் தான், பக்கத்தில் தான், பக்கத்தில் தான்.
ஆ ஆ ஆ
நானும் அந்த பிள்ளையும் தான் போகிறோம். போயிட்டு வந்துடுறோம்.
போயிட்டு வந்துடுறீங்களா?
ம்
அப்புறம் நாங்கள் என்ன செய்யறது? இங்கே வீட்டில் உட்காந்து ஒத்தையில் இந்த கரடை பார்த்துக்கிட்டே நான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. எங்கள் அப்பா போயிடுறாரு, எந்திரிச்சதுமே அங்கிட்டு போயிடுறாரு. சாப்பிட்ற நேரம் தான் இங்கே வருவார். நான் இந்த கரட்டை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கவா? ஏப்பா?
சரி, சம்மர் லீவ் விட்டுருக்காங்கல்ல, அதனால தான் சரி அப்படியே போயிட்டு வருவோம், ஜாலியாக போயிட்டு வருவோம்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ
வெயில் ரொம்ப ஜாஸ்தி அடிக்குதுங்க, எங்கேயாவது குளு குளுன்னு
ஆ ஆ அடிக்க அடிக்கும், வெயில் அடிக்கும். என்ற குளு குளுன்ற இடத்துல இருந்தது வெயில் அடிக்கும். எங்களுக்கெல்லாம் வெயில் அடிக்காது, உங்களுக்கு மட்டும்தான் வெயில் அடிக்கும். ஏன் நாங்கள் அந்த டூரெல்லாம் பார்க்க முடியாதா?
பார்க்கலாம்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் இப்போ அந்த சொன்னேன் அம்மாவை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு.
ஆ வேணான்றுச்சு.
இல்லை வேணான்னு சொல்லலை, ஜாலியாக போவோங்க நம்ம இன்னொரு நாளைக்கு அப்பா
ஆ அப்புறம் ஆ ஜாலியானா எப்படி? நாங்கள் வந்தால் என்ன செய்கிறோம்? நீங்கள் ஜாலியாக போகிறது, நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் நாங்கள் வாட்டுக்கு உட்காந்துட்டு வந்துட்டு போகிறோம். ஏப்பா?
ஜாலியாக ஜாலியானா
ஆ
அது நாங்கள் ரெண்டு பேரும் போனால் ஜாலியாக இருக்குமே.
என்னடா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியாக தான் இருக்கும்.
அது
அப்புறம் எங்களை யாருதான் கூட்டிகிட்டு போவா?
நீங்கள் தான்
எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கே புளியாங்கோட்டைக்கு சனி மூலம் தெரியாத மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்குறோம். எங்களுக்கு என்ன தெரியும் சொல்லு?
புளியாங்கொட்டைக்கு சனிமூலை தெரிஞ்சா தெரியும், தெரியாட்டி போகுது.
ஆ ஆ
அது எதுக்கு புளியாங்கொட்டைக்கு போய் அதை தெரிஞ்சுக்கிட்டு புளியை போட்டோமா சமாச்சமாக சாப்பிட்டோமான்ட்டு போக மாட்டாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஜாலியாக போயிட்டு வரலான்னு சொன்னான். அது எதுக்கு அப்படின்ட்டு யோசித்தான்.
ஆ சரி சரி.
சரி நான் சொன்னேன் அம்மாவும் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு, அப்பாவையும் கூட்டிகிட்டு போவோன்னே.
ஆ ஆ அம்மா அப்பா வேணாம்.
இல்லைங்க நம்ம வந்து அடுத்து வந்து வேணான்னு சொல்லலாம், அப்படிலாம் சொல்ல மாட்டான்.
ஆ ஆ ஆ அப்புறம் என்ன சொல்லுச்சு?
அதெல்லாம் நல்ல பிள்ளை, வேணான்லாம் சொல்லுவேன். அதெல்லாம் என் பொண்டாட்டி அப்படிலாம் சொல்லவே மாட்டான்.
ஆ ஆனால் பொண்டாட்டியை நீ விட்டு கொடுக்காம பேசுவ.
அதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும்
ஆமாம், ஒரு நாளாச்சும் அந்த பிள்ளைகிட்ட நீ எங்களை பற்றி இல்லை, அவங்க பெரியவங்க கூட்டிகிட்டு போய் எங்கே போனாலும் நம்ம அவங்கள கூட்டி போ.
அதைத்தாம்மா நான் சொன்னேன், கூட்டிகிட்டு போவோம் தாம்மா சொன்னேன்.
ஆ சரி.
அவங்களும் வேணான்னுலாம் சொல்லலை, ஜாலியாக போவோம்னு சொன்னான்.
ஆ
அதனால
ஜாலியாக போவோம் ஜாலியாக போவோம். என்னதான் ஜாலியாக போகிறீங்க? ஏன் நாங்கள் வந்ததுனால உங்களுக்கு என்னப்பா இடம் சொல்லு சொல்லு.
இடைஞ்சல்ல டிக்கெட்டு கிடைக்காது, கம்பெனிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்களா, அவங்க குடும்பமாக
ஆ டிக்கெட்டு சரின்னா ஆ கம்பெனிலேருந்து கூட்டி போனால் பெரியவங்கெல்லாம் வர வேணாம்ட்டாங்களா?
இல்லை குடும்பமாக போயிட்டு வாங்க, உங்கள் ஃபேமிலியில் போயிட்டு வாங்க அப்படின்னு டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஆ சொல்லியிருக்காங்கல்ல. ஆ ஆ முடியாது, ஃபேமிலியானா ரெண்டு பேர் மட்டும்தான் போகணும் அப்படின்ட்டு இருக்கீங்க.
சரி ஜாலி. இல்லை இல்லை முடி இல்லை அப்படி இல்லை, சரி ஜாலியாக தானே போகிறோம், அடுத்த ட்ரிப்பு போகலாம்.
ஆ இல்லை, ஃபேமிலியாண்டா தாய் தகப்பே எல்லாம் சேர்த்தானே அவங்களும் சொல்லியிருக்காங்க. நீ ஃபேமிலியாக போகணும்டா நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வருவோம்னு சொல்லி பேசி வச்சுட்டு கேட்டு வந்துட்டியா அங்கேயும்? ஆ இல்லை, எல்லாமே என்ன வேலை என்ன பேச்சுவார்த்தைன்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
இல்லைம்மா சரி நான் அவனை வேணா கூப்பிட்றேன்.
ஏன்னா நாங்களும் அதில் இங்கேருந்து கடந்து வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன
அப்புறம் என்ன, நீங்கள் தான் கடந்து வந்துட்டீங்கல்ல.
ஆமாம், நாங்கள் வந்திருக்கோம்டா நீ பெத்த பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க தான் கூட்டிகிட்டு போங்க செய்யுங்க. நம்ம இங்கே இருக்க இந்த கோயில் குளத்துக்கு இந்த மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த இதை பூரா எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோயில் தவிர நாங்கள் என்ன பார்க்குறோம்?
இது மாரியம்மன் கோயிலுக்கு போகிறீங்களா? எந்த ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு?
ஆமாம், அப்புறம் எங்கே போகிறது? நாங்கள் நாங்கள் இங்கே இருக்க இந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியதே.
எங்கே? அதான் மஞ்சள் சிலையாக இருக்குது, சிகப்பு சிலையை காணோம்.
அதத்தே. ஆமாம், சிவப்பு சிலை இனிமேல் தான் போய் எடுத்து வைக்கணும்.
சரி சரி மறந்துடாதீங்கம்மா, சிகப்பு சிலை நல்லாயிருக்கும், மஞ்சள் சிலை நல்லாயிருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ எடுத்து வச்சுட்டு
எந்த கோயிலுக்கு போகிறீங்க மாரியம்மன் கோயிலுக்கு?
இங்கே இருக்குல்ல அந்த ஓம் சக்தி கோயில் அது இதுன்னு அதைத்தான் கண்ணில் பார்த்துருக்கோம்.
சரி
வேறு நாங்கள் எங்கே போயிருக்கோம் சொல்லு? பிள்ளைங்க பெருசானா அங்கிட்டு அங்கிட்டு ஒரு தள்ளி ஒரு எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போங்க, ஒரு கண்ணு க கண்ணுக்கு ஒரு காட்சியான இடத்துகளுக்கு அங்கிட்டு போய் கூட்டிகிட்டு போங்கன்னு பார்த்தோம்.
சரி போ போனோம்ல, இப்போ போ கொடைக்கானலுக்குலாம் போனோம்ல, அப்புறம் என்ன?
ஆ கொடைக்கானலுக்கு எப்பயோ போனோம்ப்பா, கொடைக்கானலுக்கு போனோம். அதெல்லாம் இப்போ அது என்ன பார்த்தோம், ஒரு நாள் பார்த்தோன்னே எல்லாமே ஞாபகம் இருக்குமா எங்களுக்கு?
இப்போ இல்லைம்மா, இப்போ கூட்டிகிட்டு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ தூரம் ஜாஸ்தி, காஷ்மீர் வரைக்கும் போகிறோமா?
ம்
தூரம்லாம் இல்லை, இல்லை இல்லை தூரம் இல்லை, காஷ்மீர் பக்கத்தில் தான் இருக்குது.
காஷ்மீருக்கா? ஆ கே காஷ்மீர் எங்கன இருக்கு? இந்த இங்கன பக்கத்தில் இருக்கு.
காஷ்மீரி இல்லைம்மா, காஷ்மீர்.
ஆ காஷ்மீர் தான், காஷ்மீர் காஷ்மீர் தான்ப்பா.
ஆ காஷ்மீர். ஆ
அங்கே இந்த அங்கே பக்கத்தில் தான் இருக்கு.
பக்கத்தில் தேனி, இது இது தேனி, இது காஷ்மீர் பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ ஆ
இப்படி போயிடலாம். நம்ம கீழே இருக்கோம், காஷ்மீர் மேலே இருக்குது.
ஆ அந்த பஸ்ஸில் நாங்களும் உட்காந்து வந்துட்டு போகிறோம்.
இந்தியா. பஸ் இல்லைம்மா, ஃப்ளைட்டில்.
ஆ பிளே பிளேட்டா?
ஃப்ளைட்.
இல்லை, பிளேட்டில் நாங்கள் தங்களுக்கு பறக்கிறதுக்கு இந்த பிளேட்டு போகுது போகுதுன்னு தானே பார்த்து பழக்கம்.
ஆமாம், மதுரையில் அங்கெல்லாம் போனப்ப நானும் பற பற பறக்கிறப்ப பார்த்துருக்கேன், அங்கே நின்றுப்பையும் பார்த்துருக்கேன்.
அதுக்கு நீங்கள் கூட்டி போக, நாங்கள் இப்படி ஒத்தையில போக முடியும்? ஆ
ஃப்ளைட்டில் உங்களுக்கு சேராது, சரி வாந்தி எடுத்துருவீங்க, அதனால தான் பார்க்குறேன்.
ஆ ஆ எங்களுக்கு வாந்தி வந்துருமாக்கும்.
அவள் தான் சொன்னா, இல்லை த இல்லை அத்தைக்கு ஃப்ளைட் சேராது, அத்தைக்கு வாந்தி வந்துடும் அப்படின்னு சொன்னா.
ஆ சரி. ஆ அத்தைக்கு வாந்தி வந்துடும். ஆ எத்தனை நாள் நான் வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தேன், நீங்கள்லாம் வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி அம்மா கட்டி உமா அக்கறையில் தான் சொல்லுது அந்த பிள்ளை, அக்கறையில் தான் சொல்லுச்சு அந்த பிள்ளை.
ஆமாம் ஆமாம், நான் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கேன். பஸ்ஸில் போகும்போது வாந்தி எடுக்கிறேன், வண்டியில் போகும்போதெல்லாம் வாந்தி எடுக்கிறேன். நின்று நின்று போகிறீங்க என்னை கூப்பிட்டுக்கிட்டு. ஏன் பிளேட்டில் போகிறவங்க எங்களுக்கு கூட்டி போங்கப்பா, நாங்கள் என்னைக்குப்பா அதெல்லாம் பார்க்குறது. ஆ
ஃப்ளைட்டில் போகிறப்ப வாந்தி எடுத்து, காரில் போகிறோம், நம்ம காரில் போய் வாந்தி எடுத்துக்கிறீங்க நிற்கிறோம்.
ஆ ஆ
ஃப்ளைட்டில் போகிற வாந்தி எடுத்தால் வண்டி நிற்காதுல்ல, எப்படி நிற்கிறது?
அதுக்கெல்லாம் அவங்க இப்போ தனியாக அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நாங்கள் பார்க்குறோம்ல, இந்த இந்த டிவிலெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் பார்க்காம இருக்கோம் நாங்கள்.
என்ன வச்சுக்க, என்ன போடுற?
ஏப்பா டிவிலெல்லாம் இந்த ஏரோப்ளேன் போகிறதெல்லாம் போடுறாங்க, பார்க்குறோம்ல.
இல்லைம்மா வண்டி நிப்பாட்ட மாட்டாங்க, வண்டி நிப்பாட்ட மாட்டாங்க, ஜன்னல் திறக்க முடியாது, கதவை திறக்க முடியாது.
ஆ வண்டி நிப்பாட்டியாட்டியும் அதெல்லாம் அதுக்கு அதுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. நீ என்னை கூட்டி போக முடியுமா முடியாதா அதை முதல்ல சொல்லுப்பா.
சரிம்மா நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன், நீ டிக்கெட்டு
அந்த பிள்ளைகிட்ட கேட்டு நீ என்ன சொல்ற? அப்போ எல்லாமே அங்கே தான் இருக்குது, சுவிட்செல்லாம் அங்கே தான் இருக்குது.
இல்லை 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 கேட்குறேன், டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட்
ஆ என்னைய கூட்டி போகிறதுக்கு தாய் தாப்பனை கூட்டி போகிறதுக்கு பொஞ்சாதிட்ட கேட்டுட்டு வாரேன்னு சொல்கிறது அது என்ன அர்த்தம் சொல்லு?
இல்லைம்மா கேட்டுட்டு வரேன், இல்லை டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு கேட்குறேன், டிக்கெட் இருக்கான்னு கேட்கணும்ல.
ஆ ஆ டிக்கெட் புக் பண்ண. ஆ அப்படியா?
ஏமா அது வேமா இங்கே ஏம்மா தார்மியா
ஆ கேளுப்பா கேளுப்பா கேளு கேளு கேளு.
ஆ இந்த வரேங்க.
ஆ வந்துருச்சு.
என்னவா என்னாச்சு?
ஸோ
என்ன ஏதோ அவ சொன்னா அவ சொன்னான்னு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, என்னவா?
ஆ
இவ சொன்னா இவ சொன்னாலாம் சொல்லல, நீ சொன்னேல அதை சொன்னேன்.
ஆ ஆ என்ன சொன்னேன் நானு?
நீ என்ன சொன்ன?
ஆ
இந்த டூர் போகிறதுக்கு சொன்ன, பே டூர் போகிற ரெடி ஆக்கிருக்கோம்ல.
ஆ நீங்க தானே சொன்னீங்க கம்பெனில இருந்து டூர் கூப்பிட்டு போறாங்க, ஃபேமிலியா போறோம். நான் கூட சொன்னேன் அத்தை மாமாவை கூப்பிட்டு போலான்னு சொல்லிட்டு, நீங்க தானே வேணாம் ஜாலியா போலான்னு சொன்னீங்க.
ஆ ஜாலியாக போகலாம்னு சொன்ன சொன்ன இவன் சொன்னானா?
ஆமா, இவரு தான் ஜாலியா போவோம் வந்து ஜாலியா போலாம் ரெண்டு பேரும் மட்டும்,
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
நான் ஜாலியாக போகணும்லாம் சொல்லலை, ஜாலியாக இருக்கும் போகலாம், இதுக்கு போகலான்னு
அப்பா அம்மாலாம் எதுக்கு,
ஆ
சொன்னேன்.
அம்மா வாமிட் எடுப்பாங்க அப்படி இவர் தான் சொன்னாரு.
எப்படியோ. ஆ ஆ அம்மா வாமிட் எடுத்து எடுத்து நீங்கள் தான் பாவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மாத்திரை வைக்கிது, அதுக்கு தக்கன டானிக் வைக்கிது, வாங்கி போட்டுக்கலாம்.
இல்லைம்மா இப்போ அதுவும் இல்லாமல் பத்து நாள் நம்ம போகிறோம்.
ஆ பத்து நாளா? ஏன்னா நாங்களாம் வீட்டில் என்ன ஒரு கஞ்சி தண்ணிக்கு என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், ஒரு எங்கே போவோம் வருவோம்ன்ற கூட இல்லை. பத்து நாளாக டூர் போவாங்க. ஏப்பா
கஞ்சி நீங்கள் எப்படின்னா வீட்டில் இல்லை, எதுவுமே இல்லையா, வாங்கி போட்டு போகிறோம்ல, வாங்கி போட்டோம்லம்மா.
அப்பா வாங்கி போட்டால் நான் ஆ வாங்கி போட்டிருக்கீங்க வாங்கி போட்டிருக்கீங்க வாங்கி போட்டிருக்கீங்க. நாங்கள் வயசான காலத்தில் நாங்களாம் பத்து நாளைக்கு ஆக்கி தின்ட்டு ஒத்த வீட்டில் நாங்கள் வாட்டுக்கு உட்காந்துருக்கோம். நீங்கள் போய் பத்து நாளைக்கு தெரியா ஒரு நாள் ரெண்டு நாளில் வர முடியாதா அங்கே போயிட்டு? ஏப்பா
காஷ்மீர் போனா எப்படித்த ஒரு நாள் ரெண்டு நாள் வர முடியும்? போறதுக்கே ரெண்டு நாள் ஆயிருத்த, அப்புறம் நாலு நாள் அங்க போய் ஜாலியா இருக்க வேண்டாமா?
ஏம்மா நான் உன்கிட்ட கேட்கல உன்கிட்ட கேட்கல. அவன் கம்பெனிலேருந்து கூட்டி போகிறாங்கண்டா, குடும்பத்தோட தாய் தாப்பையெல்லாம் கூட்டிகிட்டு வரதுன்னு சொல்லியிருக்காங்க. அவன் என்னம்மா நீ என்ன சொன்னியே தெரியல, இங்கே வந்து சும்மா பகட்டுற மாதிரி பேசாத.
ஒன்றும் சொல்லல சரியா?
ஆ
ம் நீ ஒன்றும் சொல்லலை.
நான் என்ன சொன்னேன், அவங்கள கூட்டிட்டு போவோன்னு தானே சொன்னேன்.
இல்லை இல்லை நீ எதுவும் நினச்சிக்காத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்லலை, நீ எதுவும் நினச்சிக்காத, இரு நான் பேசிக்கிறேன் பேசாமல் இதுதான்.
நீங்களா வந்துட்டு என்ன சொன்னீங்க நீங்க? ஆ ஆ ஆ
இல்லையே, எதுவுமே வர மாட்டேங்குது.
ஏன்னா நீ இப்போதையும் சொன்ன, அவதையும் சொன்னா, என்னை தனியாக நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக போவோம்னு சொன்னேன்னு சொன்ன. இப்போ என்னமோ அந்த பிள்ளை வந்தோடனே வேற மாதிரி மாத்துற. ஏ எல்லாமே ஓங்கிட்ட தாப்பா இருக்கு. நான் இப்படி நீ இருப்பேன்னு நான் நினைக்கல.
ஏன்ட்டு எங்கம்மா இருக்கு?
பொஞ்சாதி இல்லாதப்ப என்ன சொன்னா, அவதாம்மா சொன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னேன்.
எப்படிங்க அப்படியே பிளேட்டை திருப்புறீங்க?
இப்போ வந்தனியமா மாட்டேன்ற. ஏ அந்த பிள்ளை வந்தனே ஒன்று பேசுகிற, என்கிட்ட ஒன்று பேசுகிற. அது எங்கே பழகுன நீ? நீ முந்தியெல்லாம் இப்படி இல்லையேடா. ஆ முந்தியெல்லாம் இப்படி பேச மாட்டியே. தாய் தாப்பனை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் வரமாட்டேன், உங்களை பார்த்துக்கிறேன் மாமா, கடைசி காலத்தில் நான் தான் பார்ப்பேன்லாம் சொன்னேன். இப்போ இந்த இப்போ எங்கே போகிறோம்? காஷ்மீருக்கு. காஷ்மீருக்கு போகிறவனே விட்டுட்டு போகிறேன்னு சொன்னால் அப்போ நாங்கள் யார் கூட போகிறதுப்பா சொல்லு? ஆ அந்த பிள்ளை அவங்க அம்மா அப்பா வீட்டிலெல்லாம் போய் பார்த்துருக்கோம். நாங்கள் உடனே நீ கூட்டி போகணும் தான் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
அவங்களுக்கு சும்மாவே நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போனா பிடிக்காது, எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்துல இருக்க பஜாருக்கு போனாவே எதுக்கு கூப்பிட்டு போறீங்க அப்படின்வாங்க.
ஆ ஆ ஆ
ஜாலியா இருக்கிறதே பிடிக்காது. அதுக்கு தானே அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவோன்னு சொன்னேன். அதுக்கு உடனே நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? என்னைய சொல்லிக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஆ
ஏம்மா உன்னையெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. நீ பஜாருக்கு போகிறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ எதை சாக்கு வச்சுக்கிட்டு சண்டைக்கு வந்துக்கு இருக்காத. நான் வந்து அவங்க மயங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட தான் நான் கேட்க முடியும், யார்கிட்ட கேட்க முடியும்?
சரி, நீ கொஞ்ச நேரம் உள்ளே போம்மா, போம்மா, நான் பேசிக்கிறேன், நீ போம்மா.
ஆ
அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு எதுக்கு பேசி?
அவங்களுக்கு எப்ப அவங்களுக்கு எப்பயுமே வந்து நம்ம ரெண்டு பேரும் வெளியில போனாவே பிடிக்காது. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாவே அவங்களுக்கு பிடிக்காது, ஜாலியா இருந்தாவே பிடிக்காது.
ஏம்மா அதுக்காக மருமக வந்த பிற்பாடு தான்மா மாமியாவுகளை கொஞ்சம் பெரியவங்க வந்தால் அவங்க கூட சேர்ந்து சுற்றி கூட்டிகிட்டு போகணும்னு தான் நாங்கள் இருக்கிறோம். நீயும் நீ வாட்டு போயிட்டேன்னா நாங்கள் யார் கூட போகிறது சொல்லு?
சரி, ஏ அம்மாவுக்கு டிக்கெட் இருக்கா பாரு, கூட்டிகிட்டு போ, அம்மா கூட்டிகிட்டு போ.
அதெல்லாம் டிக்கெட்லாம் இருக்கு இருக்கும். டிக்கெட் இல்லாமல் எங்கே போக போகுது?
இப்ப என்ன அவங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் காஷ்மீர் போறதானே பிரச்சனை.
ஆ ஆமாம்.
என்ன காஷ்மீர் நம்ம போவேணாம், நம்ம ஒன்றும் டூர் போவேணாம், சரியா?
ஆ ம்
டூர் போறனால தானே இப்ப பிரச்சனை வருது.
ம்
அவங்களும் என்னை கூப்பிட்டு போன்னு சொல்றாங்க, நீங்களும் மலைக்கிறீங்கல்ல, அதனால வேண்டாம்.
நான் எங்கம்மா வளைச்சேன்? என்னம்மா அப்படிலாம் சொல்கிற?
ஆஹ் நீங்க எங்க சரி விடுங்க, என்ன தெரியாம சொல்லிட்டேனே வச்சுக்குவோம். என்ன டூர் போறதானே இப்ப பிரச்சனை.
என்ன போனால் ரெண்டு பேரும் போகணும், இல்லைன்னா வீட்டில் இருந்துக்கணும். ஏ எங்களையும் கூட்டிகிட்டு போங்கம்மா, நாங்களும் வந்துட்டு போகிறோம்.
ஜாலியா போகணும்னா அப்ப ஜாலியா போகணும்னா தனியா போனாதான் ஜாலியா போக முடியும்.
ஏ
உங்களை வச்சுட்டு எப்படி ஜாலியா போக முடியும்?
ஏம்மா நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் உட்காந்துட்டு வாங்க, நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வர போகிறோம். நீங்கள் ஜாலியாக போகிறத நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இல்ல அதெல்லாம் வேணாம். ஏ டூர்லாம் வரல, நீங்க கம்பெனில வந்து சொல்லிருங்க சரியா?
ஆ
டூர் வரல, அதுக்கெல்லாம் எங்க அம்மா அப்பா வீட்டுல போய் நான் பத்து நாள் இருந்துட்டு வரேன்.
எப்படியோ பத்து நாளைக்கு நீ வந்து வெளியில் இருக்கணும், அதுதான் உனக்கு பிரச்சனை இப்போ. ஆ ஆ
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் பேசிக்கிறேம்மா. டிக்கெட் இருக்கான்னு மட்டும் பார்க்குறேன். அவள் என்ன சொல்கிறது, உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறது.
டிக்கெட் இருக்க. ஆ ஆ நீ இருக்கில்ல, நீ பார்த்து சொல்லிட்டு வா.
இந்த வரேன், நான் பேசிட்டு. ஏம்மா இல்லைம்மா, நான் பொறுமா.
ஆ லே நீ எப்படியா உட்காந்தவேன்னு தெரியும்.
இந்த கூப்பிட்றா பாருங்க, பயந்துட்டா பயந்துட்டா.
அதை கூப்பிட்டாப்பா, போப்பா போப்பா உள்ளுக்க போய் நீங்கள் என்ன நீ பேசிட்டு வருவா, அந்த பிள்ளை என்ன சொல்லணும் எனக்கு தெரியும்.
போய்
போ போ.
இல்லைம்மா, நம்ம டூர் போ, நீங்கள் பேக் ரெடி பண்ணி வைங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில் டிக்கெட் போடுவோம் இப்போ பாருங்க.
அடிக்கிறியா? அப்போ நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி அடிச்சேன்னு சொல்லி சொல்லி கொடுக்காம இருக்கிட்டு இருக்கா.
உக்கா இந்த கத்திக்கிட்டே கிடக்கா உள்ளே போயிட்டு.
ஆ ஆ போய் கேட்டு வா, கேட்டு வா போ.
இது என்னன்னு போய் கேட்டு வரேன் நான்.
நானும் ப பேக்கெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பண்ணி வைங்க.
பேக் பண்ணி வைக்கிறேன் நானும்.
மைக்கு கைக்கு முழுங்கிட்டாலும் தெரியல, கத்து கத்துன்னு கத்துறா.
ஆ அந்த அப்பா ட்ரெஸ்ஸும் அவரும் வந்தோடனே அவர் ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சு ரெடியாகத்தான் இருப்பேன். நீ கேட்டு வா, சேர்ந்தேன் போகணும். ஆமாம், நம்ம மட்டும் இடத்துக்கு வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கணும். நம்மளும் போவோமே, என்னைக்கு போய் பார்க்குறது?